Hello friends, welcome to my channel. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கத்திரி நாற்று வந்து வாங்கிட்டு வந்து வச்சோம். இது வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி காயின்னு சொல்லி கொடுத்தாங்க. என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். செடி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் நோவு வந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த மழையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2 நாளாக கொஞ்சம் மழை வரவும் செடி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தெளிவாயிருச்சு. அப்போது இந்த ஒரு செடி மட்டும் கொஞ்சம் இதாகவே இருக்குது. இந்த செடி எடுத்துடலாமா என்னன்னு பார்த்துட்ருக்கோம். இல்லைன்னா பேசாமல் செடியை மட்டும் எடுத்துகிட்டு மீதி விட்டுறலாம். மற்ற செடிக்கும் பார்த்திங்கன்னா பரவும். இங்கே பாருங்கள், இந்த செடியிலையும் பாருங்கள் கத்திரிக்காய். எல்லா கத்திரிக்காய் செடியிலையுமே காய் வச்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நிலத்துல கீழே வச்சுருக்கு. இது வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்கள், பக்கெட்டில் இருக்கிற செடி சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவும் நல்லா காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. தான் பக்கெட்டில் கொஞ்சம் கீழே கொஞ்சம் வச்சுருந்தோம். இதுவும் பக்கெட்டில் தான் இருக்குது. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கத்திரி நாற்று கடையில் வாங்கிட்டு வந்து தான் வச்சோம். தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாற்று விற்கிறவங்க கிட்ட வாங்கிட்டு வந்து வச்சது. காய் வந்து வைக்கவே ஆரம்பிச்சிருச்சு. இந்த காய் பாருங்கள், நல்லா பெருசாகவே வச்சுருக்கு பாருங்கள். இதில் இதோ பாருங்கள். கொத்தரங்காய் விதை வந்து கடையில் வாங்கிட்டு வந்து போட்டது. அதுவும் கொத்தரங்காய் காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு வாரம் தாங்க நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வீட்டு தோட்டத்திலே காய்கறிகள் வந்து நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாம்.